என்னட பேரு மலர் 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 இம் பேரு சொல்லுங்க உங்க பேரு அங்க பேர் என்ன ஏன் பேரு ஜார்ஜ் டேவிட் இங்க என்ன படிக்கிறதுக்கு வந்தோம் I'm not a student I'm here to teach I'm a guest lecturer நீங்க இந்த கோர்ஸ் படிக்கிறீங்க இல்லைங்களா ஃபைனல்

நான் இத்தனை வாஷ் பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால தான் ஃபோன் எடுக்கல சாரி ஓ நாளைக்கு வர போது மல்லிக்கு வா மல்லி வந்து குடு ஜாஸ்மின் ஃப்ளார் நான் கொல்லிக்கு போகும்போது தான் போவேன் ஓ குள்ள குவா ஆ ஆ சாரி வரேன் சரி நான் இப்போ நீ வாஷ் பண்ண போறேன் ஓகே

ഈ ഈ അടുത്തൊരു മൂവിയാണ് സിനിമ കാണണെങ്കിൽ നമ്മുടെ അല്ലു അർജുന്റെ ആര് ഒക്കെ കാണണം എന്താ സ്റ്റൈല് ഇത്രയേറെ ലവേഴ്സ് ഒരുമിച്ചിരുന്നു സിനിമ വേറെ ഉണ്ടാവില്ല

ൾച്ചർ ബി എസ് ലോകത്തിന്റെ ഫുഡ് സെക്ഷൻ ഇപ്പൊ റോഡ് നിക്കണോ ഞാനിന്റെ ടൈംപാസ് ആ കളിച്ചിട്ട് കുറെ നാളായി താൻ വാങ്ങിടുവാ